வணக்கம், GVS Jobs வந்து நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா +2 முடிச்சதுக்கப்புறம் ப்ரொடக்ஷனில் இஎஸ்ஐ பிஎஃபோட சம்பளம் 15,000 உள்ள வேலை வாய்ப்புகள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விவின் எக்ஸிம்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா லைன் சூப்பர்வைசர் தான் கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா 22,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு கோவில் வழி ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜிஆர் எக்ஸ்போர்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா 26,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா PN road new bus stand ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வார்ஷாவ் இன்டர்நேஷனல். இங்கே 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா 23,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு உஷா தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஐஎன்சி. இங்கே பார்த்தீங்கன்னா லைன் சூப்பர்வைசர் தான் கேட்டிருக்காங்க. 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா காங்கேயம் ரோடு நல்லூர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரணவோ அப்பரல்ஸ். இங்கேயும் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா 22,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அங்கேரிப்பாளையம் ரோடு ஜீவா காலனி ஏரியாவில் இருக்குங்க. ரூம் கொடுத்துருவாங்க, தங்கி இருந்து செஞ்சுக்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜிவி ஜாப்ஸில் பார்த்தீங்கன்னா 600க்கும் மேலே வாண்டட் இருக்குங்க. இந்த வாண்டட் தெரிஞ்சுக்க ஜிவிஎஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாப் இன்ஃபர்மேஷன் பார்க்க வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.